பத்து சேர் இருக்கும், அதுல ஒரு சேர் முதல் சேர், அந்த சேர் பிடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது பாரம்பரியமான இது இன்று வந்திருக்கின்ற ஏதோ நேற்றைக்கு பூத்து இன்றைக்கு வெற்றிகளையும் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தொகுதிகளில் வென்றே தீரும் என்று சொல்லி.
தலைவர் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களே, அவரோடு தொடர்ந்து பயணிக்கும் துணை முதல்வர் உதயநிதி அண்ணா அவர்களே, நாம் கேட்டுக்கொண்டு அந்த பணியை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. இந்த ஆபத்தில் நம்மை காப்பாற்ற, அதற்கு நாம் ஒவ்வொரு தொண்டனும் அந்த கடமை சிறப்பாக ஆற்ற வேண்டும். இல்லையெனில் தமிழ்நாட்டை மற்ற வட
வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறரை கோடிக்கு மேல வாக்காளர் இருக்காங்க. சராசரியா பாத்தீங்கன்னா அந்த வெற்றி வாய்ப்பை.
இந்த நிகழ்ச்சியிலே இந்த மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக எஸ்ஐஆர் திருத்த சட்டத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்று நமக்கெல்லாம் ஆலோசனை வழங்க வந்திருக்கின்ற இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை பீகார் இருந்தாலும் கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை வாரி வழங்கி இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். எந்த எந்த அரசாங்கமும் செய்யாத திட்டத்தை எல்லாம் தமிழகத்திலே செய்து காட்டியவர் நமது தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்னிலே பெரம்பலூர் சட்டமன்றத்திலே எம்ஆர்எஃப் தொழிற்சாலை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்த பொழுது மேனாள் மத்திய அமைச்சர் ராசா அவர்களின் பெருமுயற்சியால் இந்த பகுதிக்கு எம்ஆர்எஃப் தொழிற்சாலை வந்தது.
பிஎல்ஏ டூ நீங்க தான் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர். உங்க உங்களை வைத்து தான் இந்த வரப்போற இந்த சட்டமன்ற தேர்தலை நம்ம எதிர்கொள்ள போறோம். அப்ப இந்த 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 நிகழ்வு உங்களை வச்சுதான் நகரணும். பிஎல்ஓ அவர் சொன்ன மாதிரி பிஎல்ஓன்றவங்க வேற யாரும் இல்லை, அங்கன்வாடி பணி பிஎல்ஓ வீடு வீடா வரப்போறாங்க அப்படின்னாலே கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வாக்கிலிருந்து ஒரு சாதாரண குடியானவன் வரைக்கும் எல்லாருடைய வாக்குகளும் இல்ல எழுதிவிட்டார்களோ அவர்களெல்லாம் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலே பதிவு பதிவு செய்ய கொள்ள வேண்டும். அந்த பதிவு அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டின் மீது அதீத பயம். அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சொன்ன நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்ன நம்மளை வந்து நம்ம தான் டார்கெட் அவங்களுக்கு. அப்ப நம்ம தேர்தலில் அவங்க வந்து இது பண்ணுன்றதுக்காக இப்போ அந்த சீராய்வு கொண்டு வராங்க. அந்த சீராய்வுல முறையா சீராய்வு நடந்து விட்டால் அது வந்து சரியானது. அதாவது வந்து ஒரு சரியான வாக்காளர் பட்டியல் நேர்மையான தேர்தலுக்கு ஒரு அறிகுறி சரியான வாக்காளர் பட்டியல். அந்த அந்த வாக்காளர் பட்டியல் நியாயமானதாக இருக்கணும். ஒரு சரியான இருந்தால் அது நியாயமான தேர்தலாக இருக்கும். இவங்க சீராய்வுன்ற பெயரில் இவங்க இருக்கிற வாக்குகளை திருடிடுவாங்க. உங்களுடைய வாக்குகள் அது எப்படி திருடுவாங்கன்றத சொல்றேன். எப்படி நம்ம பதிந்து கொள்ள வேண்டும் முதலில் அதை நான் சொல்லிவிடுகிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் சீராய்வு செஞ்சாங்க. அது அப்போ சீராய்வு செய்த முறையின் பெயர் எஸ்எஸ்ஆர் சம்மரி.